Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்கா எனக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கட் பண்ண நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒன் ஹவர் மேலே ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் கட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் பத்து நிமிஷத்தில் கட் பண்ண முடியும். நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் கட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஒரு ப்ளவுஸை வந்து கட் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்கிறது அதான், பா ஒன் ஹவர் ஆகுதுக்கா ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கே அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து கையை தான் கட் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே ரெகுலராக கை தான் கட் பண்ணுவேன். அதுக்கு துணியை வந்து நான் நாளாக வந்து மடித்து போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். அது எதுக்குன்னா இது நார்மல் ப்ளவுஸ், அதனால எம்மிங் பண்ணுறதுக்கு. உங்கள் கையில் பார்டர் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து ஒன் இன்ச் வரைக்கும் விடலாம். அது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் அடித்து தைக்கிறத பொறுத்து நீங்கள் வந்து அரை இன்ச் கூட விடலாம். நான் இப்போ ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து எம்மிங் பண்ணுறதுக்காக நான் கிளாத் வந்து விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் நான் அளவு ப்ளவுஸ் வந்து எனக்கு நார்மல் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நார்மல் ப்ளவுஸ் தூ தைக்க போகிறீங்க அப்படின்னா, லைனிங் இல்லாமல் தைக்க போகிறீங்கன்னா லைனிங் இல்லாத ப்ளவுஸ் தான் வாங்கணும். நீங்கள் வந்து லைனிங் உள்ள ப்ளவுஸ் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா லைனிங் உள்ள ப்ளவுஸை அளவு ப்ளவுஸாக வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தைக்க முடியும். அதுக்கப்புறமா நான் கீழே வந்து கை வந்து எவ்வளோ முடியும் அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சும் நான் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். இது எதுக்குன்னா தையலுக்கு நமக்கு தேவைப்படும். நம்ம வந்து கையும் ஃப்ரண்ட்டு பேக்கையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒரு கால் இன்ச் தேவைப்படும். அதுக்காக நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் ரஃப்பாக வந்து உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து தைக்கும்போது தைச்சி முடிச்சுட்டு நான் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து கட் பண்ணுவேன். இப்போ வந்து எனக்கு ஒரு மூணு இன்ச் வந்து கேப் இருக்குது கரெக்டாக. மேலே வந்து ஏழு இன்ச் இருக்குது, கீழே வந்து நாலு இன்ச் இருக்குது. இப்படி தான் வந்து ஒரு ப்ளவுஸ்னால் ப்ராப்பராக இருக்கணும். கை தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். இது வந்து நான் நான் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு நான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வளைவு எடுத்தேன் அப்படின்னா இந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். நீங்களுமே இதே மாதிரி கட் பண்ணுங்கள். கை வந்து எந்த எந்த வித சுருக்கமோ இல்லை வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கதோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இப்போ நான் வந்து கையை கட் பண்ணி எடுத்துட்டேன். கையை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமும் அளவு ப்ளவுஸை வச்சு நான் ஒரு தடவை வந்து மார்க் பண்ணி எடுக்க போகிறேன். எதுக்குன்னா எனக்கு கரெக்டாக இருக்கா, அந்த இடத்துல ஒட்டு போடுறதுக்கு எதுவும் துணி வேணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால நான் வந்து ஒரு மூணு தையல் விடுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கை ரெடி ஆயிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கை வந்து கட் பண்ணோம்ல, அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம மடித்து போடணும். நான் வந்து துணியை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மடித்து போட போகிறேன். இது வந்து நான் ரஃப்பாக தான் மடித்து போடுறேன், எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லாமல். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரஃப்பாக மடித்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பிளவுஸ் கட் பண்ணணும்னா பிளவுஸ் மொத்தம் எவ்வளோ சுற்றளவு இருக்குது, எவ்வளோ வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. அதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். நீங்கள் ரஃப்பாக மடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து மூணு தையல் போடுறதுக்கு இடம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரஃப்பாக தான் மடித்து போட்டிருக்கேன். கொஞ்சம் அகலமாகவே எனக்கு துணி இருக்குது, கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக திரும்ப வந்து நான் எடுத்து போட்டுட்டு இதுக்கு இது வந்து நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துட்டேன். இப்போ பேக் சைடு தான் மார்க் பண்ணுறேன். பேக் சைடு வந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, இது வந்து பின்னாடி மடித்து அடிக்கிறதுக்காக நம்ம எப்பவும் விடுவோம்ல அந்த ரெண்டு இன்ச் தான். இதை அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதோட ஹைட் வந்து நமக்கு தேவை. ப்ளவுஸோட பின்பக்கமாக அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இழுத்து வந்து எப்போவுமே மெஷர் பண்ணுங்கள். ஏன்னா ஹைட் வந்து சுருங்கி இந்த துணி வந்து சுருங்கி இருக்குது, அதனால நான் இழுத்து அளந்ததில் எனக்கு வந்து பதினஞ்சு இன்ச் இருக்குது. நான் பதினஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம நாலாக மடித்து தான் இந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து முதல்ல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட் பீஸ் வந்து கிராஸில் இருக்கா இல்லை நேர் பீஸ் தானா, இதை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். இது வந்து நேர் பீஸ் ப்ளவுஸ் தான். அதை தான் பார்த்துட்டு நான் நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேக் சைடு வந்து நான் குறித்தது பின்பக்கமாகவும் அதுக்கு மேலே உள்ள ப பகுதி வந்து மேல் பக்கமாகவும் வச்சு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, நெக் எப்படிக்கா நீங்கள் வந்து மெஷர் பண்ணுறீங்க, நெக் ப்ளவுஸில் என்ன நெக்கு வந்து இருக்கோ அந்த மெஷர்மெண்ட் தான் நம்ம வந்து பண்ண முடியும். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் வந்து அகலமாகவே எடுத்திருக்காங்க. இந்த ப்ளவுஸில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு எவ்வளோ இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச் வந்து இருந்துச்சு, மூணு இன்ச்சு இருந்துச்சு இந்த அகலம். இதில் வந்து கால் இன்ச் வந்து நம்ம அடித்து திருப்போம்ல அந்த இடத்துக்காக விட்டோம் அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச் அப்படிங்கிறது நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். அதை தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறேன். இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுலேருந்து ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டர் வைக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து நெக்கு அடித்து திருப்புறதுக்கும் நமக்கு ஒரு கால் இன்ச் தேவைப்படுது. அதே மாதிரி ஷோல்டரும் கையும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு கால் இன்ச் தேவைப்படுது. நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுலேருந்து அரை இன்ச் கூட்டிட்டு நம்ம வந்து ஷோல்டர் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் நெக்கில் ஃப்ரண்ட் நெக் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கொக்கி பக்கம் தான் கண்டிப்பாக கம்பல்சரி அளக்கணும். கொக்கி பக்கம் வந்து அளந்ததில் எனக்கு வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் இருக்குது. நான் அதை தான் வந்து கரெக்டாக வைக்கிறேன். மேலே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்து பிடிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஒரு கால் இன்ச் வந்து போகும். அதை கனெக்ட் பண்ணி தான் அந்த ஃப்ரண்ட் நெக் இருக்கணும். நம்ம வந்து திரும்ப இப்படி வரைஞ்சிட்டு நீங்கள் அதே அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். மேலே வந்து ஷோல்டருக்கும் நான் இடம் விட்டுருக்கேன் ஜாயின் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி சைட்லேயும் எனக்கு வந்து கொக்கி பட்டி அடிக்கிறதுக்கும் இடம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் ஆம்கோலில் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் வந்து அளந்து பார்த்ததுல எனக்கு வந்து அஞ்சரை இன்ச் இருக்குது. கால் இன்ச்சு வந்து ஷோல்டரில் நமக்கு வந்து அடிப்போம்ல, ஷோல்டர் பிடிச்சு அடிப்போம்ல, அதில் வந்து போயிடும். அப்போ வந்து நமக்கு வந்து அஞ்சே முக்கால் இன்ச் ஆகுது. அஞ்சே முக்கால் இன்ச்சை மெஷர் பண்ணிட்டு உள் பக்கத்துலேருந்து நான் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். இந்த ஒன்றரை இன்ச் வந்து நான் எல்லாத்துக்குமே இதே மெஷர்மெண்ட்டில் தான் ப்ளவுஸில் வைப்பேன். சுடிதாருக்கு மட்டும் தான் நான் மாற்றுவேன். அதனால இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு நெக்கும் மார்க் பண்ணியாச்சு, ஆம்கோலும் நான் மார்க் பண்ணியாச்சு. என்னோட அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ நான் அதை தான் அப்படியே வந்து அளந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து டாட் வந்து பிடிக்கிறோம்ல, அந்த இடத்துல வந்து அளக்கணும். பட்டிக்கு மேலே வரைக்கும் நமக்கு எவ்வளோ இருக்குதோ, எனக்கு வந்து நாலே முக்கால் இருக்குது, அதனால் அஞ்சே முக்கால் வைக்கிறேன். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். பட்டி ஜாயின் பண்ணதுக்கும் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி நமக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கும் நமக்கு தேவைப்படும். இதுக்கப்புறமா உள் பக்கமாக திருப்பி நான் ஷோல்டர்லேருந்து கிட்டத்தட்ட கீழே நம்ம தையல் வரைக்கும், அதாவது அந்த ஃபஸ்ட்டு டாட் பிடிப்போம்ல நடுவில், அந்த டாட் வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சி நான் அளந்தேன் அப்படின்னா எனக்கு என்ன இடத்துல முடியுதோ அந்த இடம் வந்து மார்க் பண்ணிட்டேன். கடைசியாக உள்ளதுலேயுமே நான் எனக்கு வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அஞ்சரை இன்ச் இருந்துச்சு, ஆறரை இன்ச் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து வளைவாக மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக முடிஞ்சிரும். இதை கட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஆம்கோல் தான் எப்போவுமே கட் பண்ணுவேன். ஆம்கோல் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த சைடையும் கட் பண்ணி எடுத்துட்டேன்னா இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே வெளியில் போயிடும். இது வந்து நான் பட்டி கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் கீழே வந்து ஃப்ரண்ட்டு அந்த சைடு ஒரு சைடு மட்டும் எடுத்துட்டு அந்த வளைவாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இப்போ நெக்கை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். நெக்குமே வந்து அதில் என்ன மெஷர்மெண்ட்டில் நான் வரைஞ்சிருக்கணும் அதே இடத்துல தான் நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கப்புறமா நான் பேக் சைடு வந்து எவ்வளோ நெக் இருக்குது அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை பார்த்து தான் அப்படியே வந்து மார்க் பண்ண போகிறேன். எப்போவுமே வந்து அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் தான் நமக்கு மெஷர்மெண்ட்டு. ஒரு சிலர் வந்து கழுத்து வந்து ரொம்ப அகலமாக வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து குறுகலாக வைப்பாங்க. அவங்க வந்து ரவுண்ட் நெக் கேட்காங்களா, you neck கேட்காங்களா, இல்லை வந்து பேன் நெக் கேட்காங்களாங்கிறத பார்த்துட்டு உங்கள் மெஷர்மெண்ட் வந்து பேக் சைடு மாற்றிக்கோங்க. நான் வந்து இதில் வந்து எனக்கு you neck தான், அதில் இருக்கிறது என்னவோ அதே கொடுத்து வச்சிருங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணதுக்கு இன்னொரு வாட்டி நான் நெக் நான் வந்து பீஸையுமே வச்சு பார்க்குறேன். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கால் இன்ச் வந்து கேப் இருக்கும். அது எதுக்குன்னா தையலுக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் அடிச்சு திருப்போம்ல, அதுக்காக நான் எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் மார்க் பண்ணிவிட்டு நான் எங்கே வரைஞ்சிருக்கனோ அதே இடத்துல வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல தான் எனக்கு தையல் வரும். ஏன்னா அடித்து திருப்பினதுக்கப்புறம் எனக்கு அந்த இடம் தான் எனக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டாக வரும். அதனால நான் அதில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்படி தான் வந்து நான் வழக்கமாக கட் பண்ணுறேன். இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் கொக்கிப்பட்டி வீப்பட்டிக்கு நமக்கு வந்து பார்டர் இருக்க பீஸ் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கறக்காக அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து பட்டி தான் எடுக்க போகிறோம். பட்டிக்குமே வந்து மூணு சைடுமே அளக்கணும். மூணு சைட்லேயுமே ஒரு ஒன் இன்ச் கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். அது எதுக்கெலாம் அப்படின்னா பட்டி ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு அரை இன்ச் போகும், பட்டியும் மெயின் பீஸையும் இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் போயிடும். அதனால ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட அகலம் எவ் நீளம் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் பட்டியில் வந்து மூணு சைடுமே அளந்து தான் வெட்டுறேன். எப்போவுமே வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக கட் பண்ண முடியும். நீங்கள் வந்து எந்த மெத்தடில் கட் பண்ணுறீங்க, இதே மெத்தடில் தான் கட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிளவுஸ் கட் பண்ணுறதும் ஈஸி தான். சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம பார்த்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும். நான் வந்து இந்த மெத்தடில் தான் எப்போவுமே கட் பண்ணுறது. நான் வந்து எக்ஸ்ட்ரா தான் எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் கிளாத் விட்டுருப்பேன். ஏன்னா நம்ம தைக்கும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரு இன்ச்சு கூட்ட சொல்லியிருப்பாங்க. நான் மறந்து கூட கட் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த இன்ச்சு வந்து அதில் இருக்கும். அதனால தான் இப்போ பட்டி வந்து நாலு பீஸ் இதில் வேணும் அப்படிங்கிறதுனால நான் நாலு பீஸ் வெட்டுறேன். இது போக கிராஸ் பீஸ் வெட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ப்ளவுஸ் முடிஞ்சுது. இதுக்கு வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரமாக முடியுதா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து ரொம்ப நாளாக இந்த மெத்தடில் தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த மெத்தடில் கட் பண்ணுவீங்க, எதை ஃபஸ்ட்டு கட் பண்ணுவீங்க, ஃப்ரண்ட் பேக் கட் பண்ணிட்டு தான் கை கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மெத்தடில் கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கட் பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டைம் வந்து வேஸ்ட் ஆகாத மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் நான் வந்து இந்த கஸ்டமர் வந்து எனக்கு மூணு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெதுவாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்த ப்ளவுஸில் இந்த என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அடுத்த ப்ளவுஸ்லாம் நான் வந்து கரெக்டாக கட் பண்ணிடுவேன். கட் பண்ணும்போது உங்களுக்கு தப்பு வர்ற இடம் அப்படின்னா ஆம்கோல் சைடு, அதுக்கப்புறம் நெக்கு, இது ரெண்டும் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருக்கான்னு அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிட்டு வெட்டுங்க, கரெக்டாக வரும். மற்றபடிக்கு மற்ற எல்லாமே கொஞ்சம் ரஃபாக வெட்டினா கூட நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.